நரகாசுரனின் தளபதி முரன் யார் தெரியுமா? அவன்தான் கிருஷ்ணருக்கு முராரி என்ற பெயரைப் பெற்றுத் தந்தவன். இவன் சாதாரண அசுரன் அல்ல. கடும் தவம் செய்து பிரம்மாவிடம் தன் கையால் தாக்கினால் எதிரிகள் யாராக இருந்தாலும் மரணிக்க வேண்டும் என்ற கொடூரமான வரத்தை பெற்றவன். தனது பலத்தால் நரகாசுரனின் தலைநகரான பிராக்ஜோதிஷபுரத்தை இவன் பாதுகாத்தான். விஷவாயு நிரப்பப்பட்ட அகழிகள், மின்வேலிகள், ஐந்து தலைகள் கொண்ட முரனின் நேரடி பாதுகாப்பு என அந்த கோட்டையை அசைக்க முடியவில்லை. நரகாசுரனின் அராஜகத்தை முடிவுக்கு கொண்டுவர தேரோட்டி சத்யபாமாவுடன் கிருஷ்ணர் போர்க்களம் புகுந்தார். முதலில் முரண் அமைத்த அபாயகரமான அனைத்து அரண்களையும் நொறுக்கினார். பிறகு உக்கிரமாக போரிட்ட முரனை கிருஷ்ணர் தனது சுதர்சன சக்கரத்தை ஏவி வதம் செய்தார். முரனை அழித்ததால்தான் கிருஷ்ணர் அன்று முதல் முராரி என்று புகழப்பட்டார்.